மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் எம் என்ன செய்ய போறோம்? பணம், துட்டு, மணி மணி. சார் நீங்க சொல்றது மட்டும் நான் செஞ்சா எனக்கு பணம் வந்துருமா சார்? நிச்சயம் பணம் வந்துடும்.
சந்திரன்
சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களை சுத்தி வச்சிருந்தீங்கன்னா நீங்க பெரிய பணக்காரர்.
அப்படி
பார்க்க லக்ஸுரியாவே இருக்கணும். அது லக்ஸுரி கிடையாது, இதெல்லாம் சந்திரனோட குணங்கள். ஒரு படுக்கை விரிப்பு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு முறை, அதுல ஒரு கலரிங், அதுல ஒரு ஷேப்பு, இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு பணம் வரும்.
பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டான தன தானிய விருத்தி, அதாவது பண வருவாய்க்கு உண்டான குபேர யோகங்கள் பெறுகின்ற அம்சம் என்ன? சின்னதாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், ஒரு கால் பிரச்சனை, ஒரு ரெண்டு லட்ச ரூபா, மூட்டு மாற்றுக்கு ரெண்டு லட்ச ரூபா, ஹார்ட்டில் ப்ராப்ளம் மூணு லட்சம் நாலு லட்சம். அப்போ இந்த மாதிரி இருக்குது. திடீர்னு பணம் அரசு மானியம் மா கவர்மெண்ட் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவம் தான். இப்போ இப்போ இந்த காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு பெண்கள் முன்னேற்றத்துக்காக கொடுக்குறது இதெல்லாம் இந்த எட்டாம் பாவம் தான் குறிக்கும். நிறைய பேர் விதவை பெண்களுக்கு இப்போ ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, சார் அவங்க விதவையாக இருக்கும், விதவை பெண்களுக்கு உண்டான ஆயிரம் ரூபா கவர்மெண்ட் பண வருவாய் அதிகரிக்க, பணத்தை வசீகரிக்க வாழ்வியல் ரீதியான பொருட்கள் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கோயில் வழிபாடு பண்ணலாம்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லது சொல்லணும் அப்படின்ட்டு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி யோகத்தையும் குபேர சம்பத்தையும் வழங்கக்கூடிய பிரார்த்தனை வழிபாடு என்ன, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான வழி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் குபேர சம்பத்து அதிகரிக்கிறதுக்கும் மகாலட்சுமியின் அருள் அதிகரித்து கிடைப்பதற்கும் உண்டா உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். வயசு என்னவோ அத்தனை வாரங்கள். இப்போ நம்ம லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிறது அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு வெள்ளி புதன்கிழமை அன்னைக்கு இதை பண்ணணும். அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னா அறுபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. ஸோ ஒரு வருஷம் தாண்டி இதை வந்து வெளியில் போயிட்டு பண்ணணும். உங்கள் வீட்டுக்குள்ளார ஒரு விஷயத்தை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் எம் என்ன செய்ய போகிறோம்? காசு, பணம், துட்டு, மணி மணி. சார் நீங்கள் சொல்கிறது மட்டும் நான் செஞ்சால் எனக்கு பணம் வந்துருமா சார்? நிச்சயம் பணம் வந்துடும். கடந்த இரண்டு நாட்களில் மேச ரிஷபராசிக்கு சொல்லி நிறைய பேர் பயனடைந்ததாக கால்கள் வருகின்றன, ஃபோன் கால் வருது, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க, நிறைய பேர் வந்து நேரில் வந்து வாழ்த்துறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதை செஞ்சால் பணம் வரும்? இன்றைக்கி நாள் பிரச்சனையை எதை செஞ்சால் பித்தம் தீருங்கிற மாதிரி தான் நான் நான் இருக்கிற சரௌண்டிங் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் எதை நாம் வந்து தினசரி பார்க்கிறோமோ அது நமது எண்ணங்களாகிறது. நமது எண்ணங்களே நமது செயல்களாகிறது. நான் நிறைய நாள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நமது எண்ணங்களே நமக்கு சொல்களாகிறது, நம்ம சொல்கள் தான் நமது செயல்களாகிறது. நீங்கள் எதை பார்க்குறீங்கிறது ரொம்ப முக்கியம். எதை பார்க்குறீங்களோ அதுதான் உங்கள் எண்ணங்களாக மாறுகிறது. ஸோ உங்களை சுற்றி பாசிட்டிவான உங்களுக்கு பணம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் தான் நீங்கள் கூட வச்சுக்கணும். அப்போது உங்களுக்கு செட் ஆகிறது இவருக்கு செட் ஆகாது. எனக்கு வலது கைங்கிறது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற காயமுக்கு இடது கையாக இருக்கலாம். அவருக்கு இடது கையாக இருக்கிறது எனக்கு வலது கையாக இருக்கலாம். ஓகேவா? என்னோட ரைட் உங்களுக்கு தப்பு, உங்களோட ரைட் உங்களுக்கு தாங்க அவங்க வந்து சித்தி, எனக்கு அவங்க அம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் உறவுகளே உறவு முறையே மாறுது. என்னோட அப்பா எனக்கு மட்டும்தான் அப்பா, இவருக்கு தம்பி, இவருக்கு அண்ணா, ஒவ்வொரு உறவு முறையில் சொல்கிறோம் இல்லையா? அந்த முறையில் அப்போது கடகராசி, கடகம்ங்கிற ஒரு பாவம் தான் உங்களுக்கு ரெண்டு கூடிய பாவம். இது மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டு கூடியவன் யாருன்னா சந்திரன். சந்திரன் தான் பணம் தர போகிறான். ஸோ உங்களுக்கு பணம் தரும் கடவுளாக சந்திரன் கருதப்படுகிறார். சந்திரன் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களை சுற்றி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய பணக்காரர் ஆயிடுவீங்க. சந்திரனுக்குரிய குணங்கள் என்ன? நம்பர் ரெண்டு சார், நான் நோட் பண்ணிக்கிங்க. மிதுன ராசிக்காரர்களாம் இதை மட்டும் தான் நீங்கள் பண்ணணும், இதை மட்டும் தான் நீங்கள் வச்சுக்கணும். எதா இருந்தாலும் white colour car, white colour dress, white colour விஷயங்கள் சம்பாதிச்சு கொடுக்கறத உங்களுக்கு வேறு எதுவுமே சம்பாதிச்சு தராது. எழுதி வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு கூடையவன் யாருன்னா உங்களுக்கு சந்திரன். அடுத்து யோகங்களை பெறுவதற்கான வழிகள்லாம் பேச போகிறோம், அது வேற. அது யோகாதிபதி தரும் பலன்கள், பாக்யாதிபதி தரும் பலன்கள், அது மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல பணம் வர்றதுக்கான வழிகளை மட்டும் பார்க்குறோம். ஸோ இப்போ முதல்ல சந்திரன், சந்திரன் சம்பந்தப்பட்ட வெண்மை, குளிர்ச்சி, நிலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். பௌர்ணமி நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த தினம். எதை தொடங்கினாலும் பௌர்ணமியில தொடங்குங்க, எதை தொடங்கினாலும் திங்கக்கிழமை தொடங்குங்க, எதை தொடங்கினாலும் நம்பர் ரெண்டுல தொடங்குங்க. இதை மட்டும் பண்ணுங்க. இதை பண்ண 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 உங்களுக்கு பண வரவுங்கிறது டிஃபால்ட்டாக அதிகமாகும். அடுத்ததாக சந்திரன்னா அம்மா. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. உங்கள் அம்மாவோட பிளெஸிங்ஸ் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களை யாருனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அம்மா தான் உங்களுக்கு பணம் தரும் தெய்வம். காரணம் என்னன்னா கட கடகங்கிறது அம்மா. தாய் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், தாய் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள்னா என்ன? அந்த காளியம்மன் மாரியம்மன் மாதிரி இல்லாமல் தாய் மாதிரி இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மதர் கேர், மடியில் வச்சு ஒரு கைண்டு கேர் பண்ணக்கூடிய தெய்வங்கள், உக்ர தெய்வங்களாக இல்லாமல் பிரியத்துடன் அந்த மாதிரியான வடிவங்கள்ல நீங்கள் வழிபடலாம். சோமவார விரதம் இருக்கலாம், இதெல்லாம் சிறப்பு.
விகட யோகமும் புத்தி கூர்மையுடைய மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக அந்த மிதுன ராசிக்கு ஒரு யூனிக்கான பலன் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் சிந்தனையால் மேலே மேலே வரக்கூடிய அம்சம் உண்டு. நாலேஜ், மூளையை பயன்படுத்துகிற விதங்கள் பார்க்க அசால்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஜட்ஜ் பண்ணுறது, யூகித்தல் சிறப்பாக இருக்கும். அதோட மொழி வன்மை, லாங்குவேஜ் ஸ்கில் சூப்பராக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படியாவது கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. தெரியாத ஊரில் கொண்டு போய் விட்டால் கூட அவங்க கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டான தன தானிய விருத்தி, அதாவது பண வருவாய்க்கு உண்டான குபேர யோகங்கள் பெறுகின்ற அம்சம் என்ன, அப்புறம் கடன்லேருந்து மீண்டு வருகிற அம்சம் என்ன. பொதுவாகவே கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு கேட்டுட்ருக்காங்க. அப்போ நோயற்ற வாழ்வும் கடனற்ற வாழ்வும் ஒருத்தருக்கு சிறக்கும். அதுக்கு நான் வழிவகை பார்ப்போம். இப்போ மிதுனத்திலே பார்த்திங்கன்னா நட்சத்திர வகையில் போயிடலாம். திருவாதிரை, அப்புறம் மிருகசீரிசம் மற்றும் புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு என்னென்ன வழிபாடு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருவோம். மீண்டும் லக்ன ரீதியாக, சந்திரன் ரீதியாக, தசாபுத்தி ரீதியாகங்கிறது அது ஜாதகம் பார்த்து கொடுக்காது. பட் இது பொதுவாக இந்த பலன் பலிக்குது. முதல்ல பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இது தகவல் உறுதியாக பயன்படும். நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ் பண்ண விஷயத்தை உங்களுக்கு அப்படி எசன்ஸாக ஷார்ட்டாக கொடுக்க போகிறேன். உறுதியாக பயன்படும். கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் பண வரவு ஸ்தானம்னு இருக்குங்க. ரெண்டாம் இடம், ஐந்து, எட்டு, பதினொன்று, இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்கள். இதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிளாக் ஆகுது. இப்போ ஒருத்தருக்கு எட்டாம் இடம் அவருக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மீதி மூன்று பாவத்தில் ஏதோ ஒரு வகை பணத்தை கொடுத்துரும். அப்போ அந்த ஒரு பாவம் தான் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இந்த வகையில் பணங்கள் வர வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே ஏதோ ஒருத்தருக்கு பண வருவாய் உண்டு. ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற தன்மை அப்படிங்கிறது அதுதான் முக்கியம். இப்போ கொடுக்க போகிற விஷயத்தில் பண வருவாய் பார்ப்போம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் இந்த காலகட்டத்துக்கு இந்த உலகத்துக்கு தேவைப்படுது. இது எதற்கு அப்படின்னா தன் வாழ்கின்ற வாழ்க்கையில் கௌரவமாக, ஃபஸ்ட்டு அது முக்கியம், கௌரவமாக சொந்த பந்தங்கள் மதிக்கும் நிலையில் தன் குழந்தை மற்றும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய. ஒரு குழந்தைகளுக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே, எப்படியாவது குழந்தைய படிக்க வச்சிரும் இல்லை படிச்சிரு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி படிக்க வைக்கிறதுக்காக எல்லாரும் செலவு பண்ணிவிட்டு நல்லா படிக்கணும்னு பார்ப்பாங்க. நாலேஜ் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அப்போ படிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை தேவை வருது. எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ், ஸ்போர்ட்ஸ் இல்லையா, எல்லாத்துக்கும் கொடுக்க அது தேவைப்படும். ஹெல்த், இந்த காலத்தில் சின்னதாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், ஒரு கால் பிரச்சனை ஒரு ரெண்டு லட்ச ரூபா, மூட்டு மாற்றுக்கு ரெண்டு லட்ச ரூபா, ஹார்ட்டில் ப்ராப்ளம் மூணு லட்சம் நாலு லட்சம். அப்போ இந்த மாதிரி இதுக்கு திடீர்னு பணம் வேணும் இல்லையா? அப்போ பணம்ங்கிறது முக்கியம். ரைட், பார்ப்போம். பொதுவாக ரெண்டாம் இடங்க கையிருப்பு பணம், பேங்க்கில் இருக்க பணத்தை குறிக்கும். அப்புறம் நகை, தன் வீட்டில் இருக்க நகையை குறிக்கும். அப்போ இந்த இது இது வலுவாக இருக்க இருக்க தன்னிடம் நகை சேரும், கையிருப்பு பணம் இருக்கும், சேமிப்பு நிற்குங்க. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி சேர இரண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட இதை விருத்தி செய்யணும். இது ஜாதகம் பார்த்து சொல்கிறது, லக்ன ரீதியாக சந்திரன் ரீதியாக பொருந்தும். பட் தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாம் பாவம் ஒருத்தருக்கு வகையான பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுக்கோங்களேன், இன்ட்யூஷன், உழைக்காத வருமானம் இன்ட்யூஷன் மூலம் வருது. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கும், லாட்ரி யோகமாக இருக்கும். வாடகை வருமானங்கள், வாடகையில் உழைக்க தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வட்டி வாங்குவாங்க இல்லையா, வட்டி வரை வகை வருமானங்கள், இதெல்லாம் அஞ்சாம் பாவம். ஹார்ட் ஒர்க்கே இருக்காது. அப்புறம் இந்த அது மாதிரி வரும். இதே எட்டாம் பாவம் ரீதியாக ஒருத்தருக்கு பணம் வரணும் அப்படின்னா இன்சூரன்ஸ், ஃபிக்ஸடு டெபாசிட், எல்ஐசி ரீதியாக, ஆர்டி ரீதியாக, பென்ஷன் வருமானம். இந்த காலத்தில் பென்ஷன் நிறைய கிடையாது, நிறுத்திட்டாங்க. பட் பென்ஷன் வகை வருமானம் இதைத்தான் குறிக்கும். டௌரி, மற்றவங்ககிட்ட பணம் வருது இல்லையா, டௌரி வகை வருமானங்கள். அப்புறம் இதே இது ஒரு சிலருக்கு திருமண விவாகரத்தானதும் கணவன்கிட்ட கிடைக்கிற பணங்கள், அதெல்லாம் இந்த எட்டாம் பாவத்துக்கு வரும். அரசு மானியம், மா கவர்மெண்ட் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குதுங்க, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவம் தான். இப்போ இப்போ இந்த காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு பெண்கள் முன்னேற்றத்துக்காக கொடுக்குறது, இதெல்லாம் இந்த எட்டாம் பாவம் தான் குறிக்கும். நிறைய பேர் விதவை பெண்களுக்கு இப்போ ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, சார் அவங்க விதவையாக இருக்கும், விதவை பெண்களுக்கு உண்டான ஆயிரம் ரூபா கவர்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அம்மா கண்டிப்பாக கிடைக்குன்னு சொல்லிட்டு நானே ரெஃபர் பண்ணி டேரெக்டாக அவங்க வாங்கி கொடுத்தேன். அப்போ அந்த மாதிரி விதவை பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம், வயதானவங்களுக்கு முதியோருக்கு கிடைக்கல எட்டாம் பாவம் தான், அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லது சொல்லணும் அப்படின்ட்டு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி யோகத்தையும் குபேர சம்பத்தையும் வழங்கக்கூடிய பிரார்த்தனை வழிபாடு என்ன, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன? ஆமாம் சார், ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு டாபிக் எனக்கு சொன்ன தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நானும் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுறேன். கடந்த மூணு வருஷமாக அஞ்சு வருஷமாக நான் உழைக்காத உழைப்பில்லை. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் ஆஃபீஸ்லேயே தவமாக தவம் கிடக்கிறேன். எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, பதவி உயர்வும் இல்லை, வருமானமும் இல்லை. வருமானத்துக்கு கூட மாத கடைசியான எவன்ட்டையாவது கடன் வாங்க வேண்டியது இருக்குது. இப்படி சொல்லக்கூடிய நபர்கள் பல பேர் எனக்கு நண்பர்களாகவும் இருக்கார்கள். என்னை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்களே நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான வழி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் குபேர சம்பத்து அதிகரிக்கிறதுக்கும் மகாலட்சுமியின் அருள் அதிகரித்து கிடைப்பதற்கும் உண்டா உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும்தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ணக்கூடாது. நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபடணும், என்னைக்கு வழிபடணும், எத்தனை நாள் வழிபடணும். தெய்வத்துக்கு கணக்கு வச்சுக்க கூடாது, இருந்தாலும் அது அதையும் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நல்லதை கூட நம்ம கணக்கு வச்சுட்டு பண்ணாதான் நமக்கு இத்தனை நாள் பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்ரத்தையாக பண்ணியிருக்கோங்கிற அந்த ஒரு மனசில் வந்து ஒரு வைராகியம் இருக்கும். அதுக்காக தான் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும், அதாவது நீங்கள் பிறந்த கிழமை எந்த கிழமையாக இருந்தாலும் புதன்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். புதன்கிழமை அன்று நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். அந்த நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை நீங்கள் வணங்கும் போது அந்த பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாற்ற வேண்டும். ஆள் உயர நிற்கிறாரு, எட்டு அடிக்கு நிற்கிறாருன்னா எட்டு அடிக்கும் நீங்கள் துளசி மாலை சாற்றணும். துளசி மாலை சாற்றி அந்த துளசி மாலையுடைய அந்த பண்டில் வந்து பண்டு வந்து அந்த குண்டாக இருக்கிறது வந்து அவருடைய கால் வரைக்கும் வரணும், பாதத்தில் வந்து டச் ஆகணும். அந்த அளவுக்கு அவர் மாலை இருக்கணும். அந்த துளசி மாலையை சாற்றி வழிபட்டு கூடவே ஒரு தாமரைப்பூ, வெள்ளை தாமரையை அவருடைய பாதத்தில் வைக்கணும். நீங்கள் கோயில் பட்டர்கிட்ட கொடுத்தா அவளே சாற்றிட்டு அந்த வெள்ளை தாமரையை அவரோட பாதத்தில் வைப்பாங்க. இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமை அன்று பண்ண வேண்டும். எத்தனை புதன்கிழமை பண்ணணும்? மினிமம் நீங்கள் எத்தனை இத்தனை வாரம்ன்ட்டு கிடையாது. ஆனால் உங்களுக்கு மினிமமாக நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் வயசு என்னவோ அத்தனை வாரங்கள். இப்போ நம்ம லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிறது அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு வெள்ளி புதன்கிழமை அன்னைக்கு இதை பண்ணணும். அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னா அறுபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. ஸோ ஒரு வருஷம் தாண்டி போகும். எதுக்கு சார் இந்த பரிகாரத்தை இவ்வளவு நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு சின்ன வேலைக்கு போகிறீங்க, மனுஷன் தயார் கண்டுபிடித்த வேலை, அந்த மனுஷனுக்கு அந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எடுத்த உடனே அவங்கள கொண்டு போயிட்டு ஒரு லெட்டஸ் அசியூம் நீங்கள் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகிறீங்க, எடுத்த உடனே அவங்களை கொண்டு போயிட்டு இன்ஸ்பெக்டராக உக்காத்த வைக்க மாட்டாங்க, டிஜிபியாக ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்க, இல்லை எஸ்பியாக கொடுக்க மாட்டாங்க. முதல்ல நீங்கள் என்ட்ரி லெவல் போகணும், என்ட்ரி லெவலில் இன்ஸ்பெக்டராக இருக்கணும், இல்லை பிசியாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆன உடனே பிசிலேருந்து ஹெட் கான்ஸ்டபிளாக போவீங்க. ஹெட் கான்ஸ்டபிள்லேருந்து ஒரு பத்து வருஷம் கழித்து உங்களை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டராக போடுவாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டராக ப்ரமோட் பண்ணுவாங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் எக்ஸாம் எழுதினீங்கன்னா உங்களுக்கு டிஎஸ்பி, எஸ்பின்னு ப்ரமோஷன் கிடைக்கும். இதுதான் ப்ரொசீஜர். இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வச்சுருப்பாங்க. இந்த ப்ரொசீஜர் தான் இப்போ உங்களுக்கும் மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல உங்களுக்கு அந்த பணத்தை பாதுகாக்கக்கூடிய தகுதி இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. உங்ககிட்ட லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு பதினெட்டு வயசு பையன், உங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தா அந்த பத்து லட்ச ரூபா எண்றதுக்கு கூட வர தெரியாது. அதனால தான் யாருக்கு தகுதி இருக்கோ பாத்திரம் அடன் அறிந்து பிச்சை எடுன்னு சொல்லியிருக்காங்க. இது நாம இல்லை, கடவுளும் அப்படி தான். நம்மக்கிட்ட பாத்திரம் எவ்வளோ பெருசு இருந்தாலும் அதில் வந்து ஒரு ரூபா தான் போடணும்னு ஒரு ரூபா தான் போடுவார். அதனால் நம்ம தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு முதல்ல சம்பாதிக்கிற தகுதியை வளர்க்கணும். அந்த சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பதற்குண்டான தகுதியை வளர்க்கணும். அதுக்கு தான் இந்த இந்த குறிப்பிட்ட வாரங்கள்னு நான் சொல்லியிருக்கேன். நாற்பது வயசுன்னா நாற்பது வாரம், இருபத்தெட்டு வயசுனா இருபத்தெட்டு வாரம், அறுபத்தி ரெண்டு வயசுன்னா அறுபத்தி ரெண்டு வாரம், ஐம்பது வயசுன்னா ஐம்பது வாரம். ஐம்பது புதன்கிழமைகள் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று காலை வேளையிலோ மாலை வேளையிலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று பெரு பெருமாளுக்கு நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளுக்கு, இப்போ வந்து இப்போ நம்ம சென்னைன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி பெருமாள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், இந்த குணசீலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், இல்லாட்டி உத்தமர் கோயில், இந்த மாதிரி எந்தெந்த கோயிலெல்லாம் நின்ற கோலத்தில் பெருமாள் இருக்காலோ அந்த பெருமாளுக்கு சென்று அவருடைய உயர் ஆள் உயரத்திற்கு அந்த துளசி மாலை சாற்றிவிட்டு ஒரு வெள்ளை தாமரையை அவருடைய பாதத்தில் வைக்கணும்.
சந்திரன்கிறதுனால சந்திரன் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அரிசி, உணவுப் பொருட்கள், கேண்டீன், ரெஸ்டாரண்ட், இதெல்லாம் தான் சந்திரன்.
லாட்ஜிங், இதெல்லாம் சந்திரன். ஸோ ஒரு ஹோட்டல் எப்படி இருக்குமோ அப்படி உங்கள் ரூமை வச்சுக்கிட்டிங்கன்னா, லாட்ஜிங் மாதிரி உங்கள் ரூமை வச்சு உங்கள் ஹாலை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சோஃபாவில் உட்காடுறீங்க அப்படின்னா அந்த சோஃபாவில் வந்து அழகாக ஒரு திண்டு மாதிரி மடித்து வச்சு அதில் சாஞ்சிப்போம். அப்படி பார்க்குற லக்ஸுரியாகவே இருக்கணும். அது லக்ஸுரி கிடையாது, இதெல்லாம் சந்திரனோட குணங்கள். ஒரு படுக்கை விரிப்பு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு முறை, அதில் ஒரு கலரிங், அதில் ஒரு ஷேப்பு, இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு பணம் வரும், சும்மா பணம் வராது. ஸோ திரவங்கள் பெரும்பாலும் ஃபவுண்டெயின் மாதிரி, வீட்டுக்குள்ளே ஒரு ஃபவுண்டெயின் மாதிரி, இங்கேருந்து இந்த ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டும். சில கடைகள்லாம் விற்கிறாங்க, வாங்கி பாருங்கள். ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டும். அந்த ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டுறதை அப்படியே சுற்றி போய் திரும்ப மேலே போய் விழும், திரும்ப ஃபவுண்டெயின் மாதிரி கொட்டும். தண்ணி கொட்டுற சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்ல சார் எனக்கு அதுக்கு வசதி இல்லை. சரி, அப்போ oceanic oceanic fish fish tank. சில பேர் வந்து மீன் வளர்த்துவாங்க. அந்த மீன் வாட்டர் வாட்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வாட்டராக இருக்கும். ஓஷனிக் வாட்டர்னு பேர். கடல் தண்ணி மாதிரியே இருக்கும். அது வந்து கே நீங்கள் அடிக்கடி தண்ணி மாற்ற தேவையில்லை, கடல் தண்ணி மாதிரியே இருக்கும். ஓஷனிக்கு ஃபிஷ் டேங்க். அந்த மீன், நண்டு, பாறை, க கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். அதில் கடல் சம்மந்தப்பட்ட சவுண்டு காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். கடல் சவுண்டு, அலைகள் சவுண்டு. உங்கள் வீட்டு வாசலில் சங்குகளால் செய்யப்பட்ட மாலைகளை வாசலில் போடுங்க. சங்கு மாலை, கடல் பாசிகளால் செய்யப்பட்ட மாலை இருக்கும், அந்த மாலையை போடுங்க. உங்கள் பேனா கூட பெரும்பாலும் கடல் சம்மந்தப்பட்ட பொருட்களால் செய்யப்பட்ட. இப்போ நீங்கள் போனீங்கன்னா தெரியும் பீச்சுக்கே. ஓ ஆமாம் சார் போயிருக்கேன் சார், ஒரு அரிசியில் ஒரு பேர் எழுதி தட்டுமா? ஆ ஓகே, அது கூட உங்களுக்கு சிறப்பு தான். அரிசின்னா சந்திரன். ஸோ அந்த மாதிரியான பீச் சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் கடல் கடல் க கடலை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், அது எதை நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு. மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டு எது இருந்தாலும் ரெண்டில் பண்ணுங்க, ரெண்டாம் நம்பர் தான் உங்களுக்கு சிறப்பு. தொடர்ந்து சந்திரன் மட்டும் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி தண்ணீர் இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதில் தண்ணி தண்ணி ரொப்பி அதில் வந்து செடிகள் இருக்கிறது. அந்த மண்ணில் தண்ணியில் மட்டுமே முளைக்கக்கூடிய செடிகள், அந்த வாட்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன கிண்ணம் இருக்கும், அதில் தண்ணி ஊற்றிருப்பாங்க, அதில் மணி பிளான்ட் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணீரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், செடியை பார்த்துக்கிட்டே இருக்கணும், கடலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு பணம் தன்னால் வந்து சேரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. எதை செஞ்சாலும் நம்பர் ரெண்டில் செய்யுங்க. மிதுனராசிக்காரர்கள் எதை செஞ்சாலும் திங்கக்கிழமைகளில் செய்யுங்க. அதே மாதிரி கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம்.
ரைட். பதினொன்றாம் பாவம் எல்லா வகைக்குண்டான பலனும் இந்த பதினொன்றாம் பாவம். இப்போ இத்தனை தன்மைகள் பார்க்கறதுக்கு லக்னம் தசாபுக்தி தேவை. ரைட். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு உங்கள் ராசி இருந்தாலே பலன் வந்துடும். இப்போ உங்கள் ராசியை பார்ப்போமே. இப்போ மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள், கோயில் குளங்கள், வீட்டில் செய்ய பலன்கள் செஞ்சால் டக்குன்னு பணம் வந்துடும். முதல்ல இந்த இவங்களுக்கு கோயில் ரீதியான பரிகாரம் வந்துன்னா சங்கமேஸ்வரர் வழிபாடு. பவானி கூடுதுறை அருகில் உள்ள சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாக சென்று பண நெருக்கடி இருக்கும்போது சென்று வழிபாடு பண்ண நிச்சயமாக பெரும் பணம் வரும்.
இப்போ ப்ரொமோஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும் சார், பணம் அதிகரிக்கும்னு சொன்னவங்களுக்கு இங்கே தான் அனுப்பப்பட்டது. ஒருத்தங்களுக்கு பணம் என் பணம் மாட்டிக்கிச்சு, வ வரவே இல்லை சார், கிடைக்குமான்னு தெரில, எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாலே போதும் நான் மீண்டுருவேன், அவங்களுக்கு சொல்லப்பட்டது இது. அப்போ அந்த கோயில் குளங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் போகலாம். அடுத்து சங்கு பூஜை பார்க்குறதுங்க. பொதுவாகவே சங்கு பூஜை, சங்கு வைக்கிறது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நிறைய பழைய காலத்து வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசலுக்கு கீழே சங்கு வச்சுருப்பாங்க. வாசலுக்கு தலை வாசலுக்கு முன்னாடி சங்கு தொங்க விட்டுருப்பாங்க. படிகார கற்கள் தானே சங்கு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஒன்று வாசலுக்கு தலைவாசலுக்கு கீழே சங்கு பதிக்கணும். சரி, அது பராமரிப்பு பணி நிறைய இடித்து கட்டுற பண்ணும்போது பார்த்துக்கலாம், இப்போ பண்ண முடியாது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, திருஷ்டி கயிறோட சங்கு வைக்கும், சங்கு வாங்கி வைங்க. இருபத்தேழு வகை சங்குகள், சின்ன சங்காக இருக்கும், இருபத்தேழு சங்கு. இந்த ராமேஸ்வரம் ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய்க்கு வேறு தான் வரும். அதை சுத்தமாக கழுவி தண்ணீர், பால், மஞ்சள், திருநீரில் விபூதியில் கழுவி சுத்தமாக அதிலிருந்து தண்ணி அழுக்கெல்லாம் எடுத்து தண்ணி ஃபுல்லு எடுத்துட்டு அதை ம பச்சரிசி, மஞ்சள் க மஞ்சள் கலந்த பச்சரிசியில் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பணம் வரும். வரலைன்னா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை நான் கொடுத்த பரிகாரம் சக்ஸஸ். மிதுனராசிக்காரங்களுக்கு இது நிச்சயமாக நடந்தே தீரும். அடுத்து இவங்களுக்கு கோயில் பரிகாரங்கள், வீட்டு அருகில் கோயில் கூட ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு அடி அடிப்பட்டது. ஜலகண்டேஸ்வரர் ஒருத்தருக்கு மட்டும் ஹார்ட் ஆப்ரேஷன் பணம் இல்லைன்னு சொன்னார். அவருக்கு இருதயலீஸ்வரர் இரு இருதயலீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. கடகலீஸ்வரர் அப்படி, கடக ஈஸ்வரர், கடகலீஸ்வரர், இந்த கோயிலெலாம் இருக்குங்க. இந்த கோயிலெலாம் பண் அற்புதம். இந்த மாதிரி வித்தைகள் இந்த மாதிரி போனால் பணமே வரும், உடல் உபாதைக்கு வரும். சரி, இது அடுத்த டாப்பிக்காக போகிறனால இதை ஃபஸ்ட்டு இந்த வகையில் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இதுக்கு எத்தனை பரிகாரம் இருக்குது பாருங்கள். இந்த பணம் வருவாய் சங்கு, சங்கு சம்பந்தப்பட்டது, சங்கமேஸ்வரர் வழிபாடு, இதெல்லாம் உறுதியாக வேலை செய்யும். இது மாற்று கருத்தே இல்லை. ரைட், இப்போ கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் சொல்லிட்டு போவோம். முதல்ல மிருகசீரிசம் என்ற நட்சத்திரம். இவங்க இதில் ரெண்டு பாதம் இருக்குது. இவங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்க, பணத்தை வசீகரிக்க வாழ்வியல் ரீதியான பொருட்கள் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கோயில் வழிபாடு பண்ணலாம். முதல்ல இவங்க சிவன் சம்மந்தப்பட்ட வழிபாடு. ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா தரிசனம் மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவன் வழிபாடு செய்ய செய்ய உறுதியாக பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இது மாதத்துக்கு ஒரு டைம் தானே வரப்போகுது. அப்போ பொதுவாகவே சிவன் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. நிச்சயமாக மீண்டு வந்துடுவாங்க. இது தவறாமல் செய்ய வேண்டிய அம்சம் உண்டு. ரைட், இவங்க ப கையில் ஒரு சில பிரேஸ்லெட்டாகவோ கழுத்துலேயோ இல்லை பர்ஸ்லையோ லேடிஸ் ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தக்கூடியது பார்த்திங்கன்னா செங்காலி, கருங்காலி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது செங்காலி சம்மந்தப்பட்ட ஒரு மாலை இல்லை சம்மந்தப்பட்ட ஒரு பொம்மை. இதை வைத்து பர்ஸில் வச்சுட்டாலும் சரி, கண்ணுக்கு தட்டுப்பட்டுட்டே இருந்தாலும் நிச்சயமாக பணத்தை வசீகரம் செய்து கொடுத்து விடும் இந்த மிருகரிசி மிருகசீரத்துக்கு. இது பண்ணிவிட்டு மாற்றத்தை பார்ப்போம்.
ரைட். இப்போ திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கு பண வருவாயை ஈர்க்கும் வழிவகைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இவங்க வழிபட வேண்டியது பார்த்திங்கன்னா சாமுண்டி வழிபாடு. சாமுண்டி அப்படிங்கிற பெண் தெய்வம் இது மைசூர் அருகில் இருக்குது. அங்கே ஒரு டைம் போயிட்டு வரலாம். இல்லை அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் வச்சு வீட்டிலே பூஜை செய்யலாம். சாமுண்டீஸ்வரி வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக வரும். ராமர் ராமர் படங்கள் வச்சு வழிபாடு பண்ண, ராமரை வழிபாட ஸ்ரீராம ஜெயம் எழுதினாலே போதும். இதெல்லாம் இவங்களுக்கு பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்களுக்கு வா சிம்பிளாக ஒருத்தன் கிறிஸ்டின்காரங்களுக்கு கொடுத்த பரிகாரம், அவங்க திருவாதிரை நட்சத்திரம், அவங்க இந்த கோயிலெல்லாம் போக முடியாத சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, வீட்டில் வாஸ்து மூங்கில் வாங்கி வைங்க. நல்லா பாருங்கள், பரியா வாழ்வியல் பரிகாரம் ஆண் எல்லாத்துக்கும் வாஸ்து மூங்கில் வாங்கி வீட்டில் வைப்பது. அப்போ மூங்கில் சம்மந்தப்பட்ட ஒரு கூடை, சேரு, மூங்கில் கூடை. நான் மூங்கில் ஊஞ்சல் போட சொன்னேன். அவங்க குழந்தை ஊஞ்சல் கேட்குதுனாங்க, மூங்கில் கூடை போடுங்க. மூங்கில் வைத்த பெரம்பு, பெரம்புனாங்க அது குறிப்பாக மூங்கிலால் செய்யப்பட்ட இதெல்லாம் வரணும்னு சொல்லி போட விட்டது. அப்போ இதெல்லாம் பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வேறு திருவாதிரைக்கு இது செஞ்சுட்டு சக்ஸஸ் சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசத்துக்கு வசியம் செய்ய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ டக்குன்னு எனக்கு நினைவில் இருக்கக்கூடிய அம்சத்தை ஒரு நாலஞ்சு சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு குறிப்பாக குச்சனூர் வழிபாடு, சனீஸ்வரர் கோயிலுக்கு இருக்கு இல்லையா, அங்கே இது தேனி மாவட்டத்து அருகில் இருக்கும் குச்சனூர் என்ற ஒரு ஸ்தலத்துக்கு சென்று வர வர நிச்சயமாக இவங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அதில் இவங்க குறிப்பாக இவங்களுக்கு உண்டான ஒரு ஆடு சம்மந்தப்பட்டது. ஆடு அப்படின்னா என்ன வரும்னா பெண் ஆடு, அந்த மாதிரி ஆடுகள் தன் குட்டிகளோடு இருக்கிற அது சம்மந்தப்பட்ட படங்கள் இதெல்லாம் வச்சுக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு வேலை செய்கிறது. அப்போ ஒருத்தருக்கு எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள். அடுத்தது இந்த புனர்பூச மகேஸ்வரி, அம் அம்பாள் பேர் மகேஸ்வரின்னு இருக்கும். நிறைய கோயில்கள் இருக்குங்க. இப்போ கோயில் பின்னாடி பார்த்திங்கன்னா அம்பாள்லாம் இருக்கும், கண்டுக்கவே மாட்டோம். அவங்க நினச்சிட்ருப்பாங்க, ஆஹா நம்ம நட்சத்திரத்துக்காரங்க வராங்க நம்ம கூப்பிடலையேங்கிற மாதிரி. பேச்சியம்மன், சப்த கன்னிகள், சாமுண்டீஸ்வரி, கௌமாரி, இது மாதிரி வரிசையாக இருக்கும். அதில் நீங்கள் கும்பிட வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட அம்மன் தான். அப்போ உங்களுக்கு இந்த அம்பாள் நிச்சயமாக நிறைய கோயிலில் இருக்குது. மகேஸ்வரி, இதை உறுதியாக இந்த அம்பாளை கும்பிட்டுட்டு வழிபாடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வெல்லுவீங்க. அடுத்து கடனை அடைக்க வழிபாடுகள், கடன் அடைக்க பரிகாரங்கள் என்ன? இந்த கடன் சம்மந்தப்பட்டது அடைச்சி மீண்டு வரும். அதாவது சொத்து சுகம் இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் கடன் இல்லாமல் இருந்தால் நல்லது. அப்போ இந்த கடன்லேருந்து நிறைய பேர் கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய, கடன்லேருந்து மீண்டு வர உங்களுக்கு செவ்வாய் என்ற ஒரு பிளானட் உதவி செஞ்சால் நிச்சயமாக கடன் மீண்டு வந்துடுவீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி அவர் தான், கடனை கொடுக்கும் அவர் தான், விடுவிக்கும் அவர் தான். பொதுவாகவே மிதுன ராசிக்காரன் கடன்லேருந்து மீண்டு வந்துடுவாங்க. இது இயற்கையான தன்மை. ஒரு சில லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நிறைய பேர். இருப்பினும் இன்னும் வேகப்படுத்த விரைவுபடுத்த ஒரு சில கடன் வந்து மீண்டு வர பரிகாரங்கள் இருக்குது. திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு சென்று வந்தோன்னா கடன் அடையும், இல்லை கடன் வேணாலும் கிடைக்கும். ரெண்டுமே இவர் தான். கடன் அடைக்கவும் இவர் தான், கடன் கொடுக்கவும் இவர் தான். வழிபாடு செஞ்சுட்டு வந்தோடனே டக்குன்னு நடந்துடும். அப்புறம் இவங்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா கையில் ஒரு பவளம் சம்மந்தப்பட்ட மோதிரமோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். பவில மோதிரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தப்படுத்த இவங்களுக்கு இன்னும் வே வேகப்படுத்தும்.
உங்கள் வீட்டில் பண்ணணும். இதை இதை வந்து வெளியில் போயிட்டு பண்ணணும். உங்கள் வீட்டுக்குள்ளார ஒரு விஷயத்தை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கரும் பச்சை துணி, நல்ல டார்க்கு பச்சை டார்க்கு பச்சை துணி. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பச்சை தான் உங்களுக்கு யோகாதிபதி, பச்சை தான் லக்னா ராசிநாதனும் கூட, நான்காம் வீட்டு அதிபதியும் கூட. உங்களுக்கு புதன் எப்போவுமே பச்சையில் இருக்கிறவர் நல்லது தான் பண்ணுவார். பெருமாளும் புதன் சம்பந்தப்பட்டவர் தான், அது ஞானகாரகன். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கரும்பச்சை துணியை நல்லா அகலமாக எடுத்துக்கணும். அது பட்டு துணியாக இருந்தாலும் விசேஷம், இல்லை காட்டன் துணியாக இருந்தாலும் விசேஷம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதில் நீங்கள் குங்குமப்பூ, ஏலக்காய், ஏலக்காய் வந்து ஐந்து ஏலக்காய் போடணும். குங்குமப்பூ ஐந்து ஏலக்காய், ஒரு ஐம்பது கிராம் வில்வப்பொடி, அது இதை மூணையும் சேர்த்து அதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு கூடவே வந்து உங்களுடைய காணிக்கையாக, அதாவது பதினோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா, ஆயிரத்தி ஒரு ரூபா கணக்கில் அதில் வந்து காயின்ஸாக வைக்கணும். ஆயிரத்தி ஒரு ரூபா காயின் வச்சா நல்லா பொன்முடியாட்டம் பொன் பொன்முடி பாட்டம் வெயிட்டாக இருக்கும். அதுக்கு நூற்றி ஒரு ரூபா பதினோரு ரூபா வச்சா போதும். அதை வச்சுட்டு நல்லா பேக் பண்ணி மூட்டையாட்டம் கட்டிட்டு அதை உங்களுடைய வீட்டில் முத அதாவது இதை வந்து என்றைக்கு பண்ணணும்னா இதையும் ஒரு புதன்கிழமை அன்று பண்ண வேண்டும். உங்கள் வீட்டில் கிழக்கு மூலையில் கிழக்கு பக்கமாக பார்த்து வைக்கணும், கிழக்கில் வைக்கணும் இதை. இந்த புதன்கிழமை அன்று வைக்கக்கூடிய கிழக்கு கிழக்கில் வைக்கக்கூடிய அந்த மூட்டையை ஒவ்வொரு ஆறு வாரங்களுக்கு ஒரு முறையும் எடுத்து அதை சுத்தப்படுத்தணும். அந்த இதை எடுத்துட்டு புதுசாக அது ரெப்ளனிஷ் பண்ணணும். அதாவது ரெப்ளனிஷ்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த குங்குமப்பூ, ஏலக்காய், வில்வ பொடியை எடுத்துட்டு புதுசாக அதை வந்து வைக்கணும். புதுசாக குங்குமப்பூ, ஏலக்காய், ஐந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வில்வப்பொடி, இதை மூணையும் அதில் போட்டு மறுபடியும் பதினோரு ரூபாயை மூட்டை கட்டி வச்சிடணும். ஏற்கனவே அதுலேருந்து எடுத்த அந்த வஸ்துக்களை நீங்கள் வந்து ஒன்றா கிணத்துலேயோ இல்லை குளத்துலேயோ ஆற்று ஆற்றுலேயோ அது சமர்ப்பிக்கணும். கடலில் சமர்ப்பித்தாலும் தப்பு கிடையாது. அதாவது என்னென்னா, அது அதன் மேலே உங்கள் கால் படக்கூடாது. நீங்கள் நடக்கக்கூடாத இடமா, நடக்காத இடமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா குளத்தில் போட்டுட்டா விசேஷம். இதை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து, உங்களுக்கு சுக்கிரனின் அருள் கிடைத்து, உங்கள் வீட்டு வாசல் எப்படி ராமாயணத்தில் வந்து ரா ராவணனுக்கு ப ஒம்பது படியாக வந்து நவகிரகங்கள் இருந்ததோ, அதில் சுக்கிரன் உங்கள் வீட்டு ஏவலாளாட்டம் வீட்டு வாசலில் இருப்பார். சார் என்ன சார் சுக்கிரனை வந்து இவ்வளோ கேவலமாக சொல்கிறீங்கன்னா, சுக்கிரனை வேலமாக சொ கேவலமாக சொல்ல, நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்பேற்பட்ட பரிகாரம், மகாலட்சுமிக்கு உகந்த பரிமா பரிகாரம், பெருமாளுக்கு உகந்த பரி பரிகாரம். அதாவது சுக்கிரனுக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டால் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது யாருன்னு கேட்டால் பெருமாள். ஸோ பெருமாளை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, அதாவது என்னென்னா, ஒரு அம்மா கிட்ட போயிட்டு குழந்தைய பற்றி சொன்னால் பெருமையாக சொன்னால் சந்தோஷப்படுவாள். ஒரு கணவன்கிட்ட போயிட்டு உங்கள் மனைவியை பற்றி அவ்வளோ விசேஷமாக சொல்கிறாங்கன்னா என் மனைவி பெருமை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கண மனைவி கிட்ட போயிட்டு கணவரை பற்றி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மனைவி புலகாங்கிதம் அடைவா. நான் சொல்கிறது வந்து அந்த காலத்து மனைவி, கணவன் மனைவிகள். இந்த காலத்தில் வந்து நீங்கள் திட்டு பெருமையாக சொன்னீங்கன்னா திட்டுவாங்க, நீங்கள் திட்டி பேசினீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க. இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் வந்து இந்த பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலமாக மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனின் அருள் கிடைத்து குபேர சம்பத்துக்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு அமோகமாக வளரும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.